காவியா போஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து மணமேடையில உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஈஸ்வரி டென்ஷனா இருக்காங்க. ஐயோ கடவுளே, இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்துடணும், எப்படியாவது நடந்துடணும், என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், நிறைய சொத்து பணம் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமாவே பார்த்துட்டு இருக்காங்க. கடவுளே ஐயரே சீக்கிரமா தாலி எடுத்து கொடு, அப்பதான் அந்த கல்யாணம் நடக்கும், ஏதோ ஒரு வகையில இந்த கல்யாணம் நிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈஸ்வரி பதட்டமாவே அப்படியே சுத்திட்டு இருக்காங்க. தாலி எடுத்து கொடுக்குறாரு ஐயரு. அப்படியே கட்டுறதுக்காக வராரு. வரும்போது அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. பார்க்கும்போது அப்படியே ஒரு செகண்ட் போஸும் பாக்குறாரு. ஐயோ காவியா தாலி கட்ட விட மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனா பாத்துட்டு இருக்காரு. என்னம்மா அப்படி பாக்குற அப்படின்னு ராஜாங்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள சேது வராரு. நிறுத்துங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாரு. அவர் கத்துனோடனே அங்க இருக்க எல்லாருமே சேர்ந்து அப்படியே திரும்பி பாக்குறாங்க. அப்படியே சேது கிட்ட வராரு. வந்த உடனே ராஜாங்க கேக்குறாரு, எதுக்காக சேது நீ கல்யாணத்தை நிறுத்த சொன்ன அப்படின்னு கேக்குறாரு. அப்பா ஒரு முக்கியமான விஷயம்ப்பா, நான் வந்து ஆதாரத்தை தேடுறதுக்காக தான் போயிருந்தேன், இப்பதான் ஆதாரமே கிடைச்சிருக்கு, அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சேது சொல்றாரு. எங்கப்பா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாருமே, பாட்டி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அந்த மாத்து மருந்து இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கொடுத்தது போஸே கிடையாது, அந்த மாத்து மருந்தை எடுத்தது எல்லாமே தமிழ் தான். தமிழை காட்டுக்குள்ளே இவன் அடிச்சு போட்டுட்டு தமிழ்கிட்ட இருக்க அந்த மருந்தை இவன் புடுங்கிட்டு வந்து இங்கே கொடுத்து நல்ல பேர் எடுத்துட்டான் அப்படின்னு சேது சொல்றாரு. ஆமாங்க இவர் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு வைத்தியர் சொல்றாரு. அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்றாங்க. நான் பார்த்தேங்க, இவரு அந்த பொண்ணை தலையில அடிச்சுட்டு அந்த மருந்து அவங்க பையில இருந்து எடுத்துட்டு வந்ததை நான் பார்த்தேங்க அப்படின்னு வைத்தியரோட பொண்ணு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அங்க இருக்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏ இல்ல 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 என் பையன் அப்படிலாம் பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே பதட்டமா கத்துனாங்க. இங்க பாரு கத்தாத வாய மூடு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஐயோ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக எல்லாரும் சேர்ந்து சதி பண்றாங்க, ஆஹ் ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ண போறான்ல அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. வாய மூடு, எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. ஐயோ கடவுளே இந்த கல்யாணம் நடக்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே அப்படியே பதட்டமா இருக்காங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அப்பா ஒரு வழி அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, என்ன இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாமரை சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ தப்பு பண்ணிட்டு உனக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் வேற பத்தாதுக்கு இந்த பொண்ணோட கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்குறாரு. அப்படியே முறைக்கிறாங்க காவியா, முறைச்சிட்டு எழுந்துக்கிறாங்க. இங்க பாருடா, நீ கெட்டவன்னு எனக்கு தெரியும், நீ தாலி கட்டும் போது அந்த தாலியை பிடிங்கி உன் மூஞ்சில அடிச்சுட்டு போலான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள இவர் வந்துட்டாரு. சேது வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. ஓ நீ பொம்பளை பொறுக்கி தான் நினைச்சேன், கடைசியில நீ இந்த மாதிரிலாம் ஏமாத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. காவியோட அப்பாவுக்கு கோவமா வருது. என்ன என்ன இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ தப்பு பண்ணிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு வர மணமேடையில வந்து உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு எம்எல்ஏ அப்படியே கத்துறாரு. அப்பா இவன் என்ன தெரியுமா பண்ணா, இவங்களுடைய இவங்களுடைய அத்தை பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க அந்த பொண்ணுகிட்டயும் இவன் தப்பா நடந்துக்க பார்த்தான், அதை நான் நேர்ல பார்த்துட்டேன்ப்பா அப்படின்னு காவியா சொல்றாங்க.
இவ்வளோ பண்ணியிருக்கே நீ அப்படின்னு எம்எல்ஏ அப்படியே கத்துறாரு. உன்னை என்ன பண்ற, வெட்டி போடுற அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து அடிக்க வராரு. நிறுத்துங்க நிறுத்துங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து போஸ் அப்படியே தடுக்கிறாங்க. இங்க பாருடா, நீ வெளியே வந்த உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஏன் பொடி நீ ஏமாத்த பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ அப்படியே கத்துறாரு. ஏய் எதுக்குடா இப்படி பண்ண, எழுந்துரு முதல்ல எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அப்படியே திட்டுறாரு. மணமேடையிலேருந்து அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்துட்ட உடனே கேட்கறாரு, நீ பண்ணதெல்லாம் தப்பு தானே, எதுக்காக தமிழ் மருந்து கொண்டு வந்தா அந்த மருந்தை பிடிங்கிட்டு வந்து இங்கே கொடுத்து நல்ல பேர் எடுக்கணும்னு நினைச்ச, சி நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு ராஜாங்க அப்படியே கோவமா போஸை பார்த்து அடிக்க போறாருங்க.